India Pakistan எல்லைப் பகுதியில் போர் பதட்டம் நிலவுவதால் நாடு முழுவதும் வான்வழி போக்குவரத்தில் பல்வேறு கட்டுப்பாடுகளை இந்திய அரசு அமுல்படுத்தி உள்ளது. அதோடு எல்லைப் பகுதியில் உள்ள விமான நிலையங்கள் தற்காலிகமாக பல விமான நிலையங்கள் மூடப்பட்டுள்ளன. இதையடுத்து சென்னை விமான நிலையத்திலும் பல விமானங்கள் ரத்து செய்யப்பட்டு வருகின்றன. அதோடு எந்தெந்த விமானங்கள் இயக்கப்படுகின்றன என்பதை பயணிகள் தாங்கள் பயணிக்க வேண்டிய விமான நிறுவனங்களுடன் தொடர்பு கொண்டு தெரிந்து கொண்ட பின்பு அதற்கு ஏற்றாற்போல் பயண திட்டத்தை அமைத்துக் கொள்ளும்படி அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதற்கிடையே சென்னை விமான நிலையத்தில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் அதிகரிக்கப்பட்டுள்ளன. விமான பயணிகளையும் அவர்கள் உடைமைகளையும் பாதுகாப்பு அதிகாரிகள் துருவி துருவி சோதனைகளை நடத்துகின்றனர். இதற்காக பயணிகளுக்கு பாதுகாப்பு சோதனைகள் நடக்கும் பகுதிகளில் கூடுதலாக பாதுகாப்பு படை வீரர்கள் பணியில் அமர்த்தப்பட்டுள்ளனர். அதோடு சென்னை விமான நிலையத்தில் பணியில் உள்ள மத்திய தொழில் பாதுகாப்பு படை வீரர்கள், போலீசார் மற்றும் விமான பாதுகாப்பு பிரிவான BCAS உட்பட அனைத்து பிரிவுகளிலும் விடுமுறைகள் எடுப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. அதோடு விடுமுறையில் இருப்பவர்கள் விடுமுறைகளை ரத்து செய்துவிட்டு உடனடியாக பணிக்கு திரும்ப உத்தரவிடப்பட்டுள்ளது. பணியில் இருப்பவர்கள் உடல்நலம் பாதிப்பு, துக்க நிகழ்வு போன்றவைகளுக்கு ஒரு நாள் அல்லது அரை நாள் மட்டும் விடுப்பு எடுத்துக் கொள்ளலாம் என்றும் கூறப்பட்டுள்ளது. அதோடு பாதுகாப்பு சோதனை நடக்கும் பகுதிகளில் பயணிகளின் காலணிகள், குறிப்பாக ஷூக்கள், பெல்ட்டுகள் போன்றவைகள் கழற்றப்பட்டு ஸ்கேன் மூலம் பரிசோதிக்கப்படுகிறது. மேலும் திரவ பொருட்கள், பவுடர் போன்றவைகளை எடுத்து செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. பயணிகளின் பாஸ்போர்ட்டுகள், அடையாள அட்டைகள் போன்றவைகள் கவனமாக பரிசோதிக்கப்பட்டு போலி ஆவணங்கள் மூலம் யாரும் பயணிக்க முடியாதபடி நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. சென்னை விமான நிலையத்தை பொறுத்தமட்டில் பார்வையாளர்களுக்கு கடந்த சில ஆண்டுகளாகவே அனுமதி இல்லாமல் தடை விதிக்கப்பட்டுள்ளது. எனவே அதே நிலை தொடரும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கிடையே சென்னை விமான நிலையத்தில் பயணிகளை வழியனுப்ப அல்லது வரவேற்க வருபவர்கள் சென்னை விமான நிலையத்தில் பணியில் இருக்கும் விமான நிலைய மேலாளர்களிடம் தற்காலிக பாஸ்கள் வாங்கி கொண்டு உள்ளே செல்ல அனுமதிக்கப்பட்டு வந்தனர். ஆனால் இப்போது பாதுகாப்பு காரணங்களுக்காக விமான நிலைய மேலாளர்கள் வழங்கும் தற்காலிக பாஸ்கள் முறை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. சென்னை விமான நிலையத்திற்குள் மிகவும் அவசியமாக செல்ல வேண்டியவர்கள் அதற்கான முறையான ஆவணங்களை BCS எனப்படும் Bureau of Civil Aviation Security அலுவலகத்தில் கொடுத்து தனியாக பாஸ் பெற்றுக்கொள்ளலாம் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் சென்னை விமான நிலையத்தில் பயணிகள் பாதுகாப்பு சோதனைகள் நடக்கும் இடங்கள், விமானங்கள் பார்சல்கள் ஏற்றும் இடங்கள், எரிபொருள்கள் நிரப்பும் இடங்கள், கார் பார்க்கிங் உள்ளிட்ட பகுதிகளில் கூடுதல் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. அதோடு விமான நிலைய வளாகம் முழுவதும் முழு பாதுகாப்பு வளையத்திற்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. வெடிகுண்டு நிபுணர்கள், மோப்ப நாய்கள் உதவியுடன் தீவிர கண்காணிப்பு பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். சந்தேகத்துக்கிடமான நபர்களின் நடமாட்டங்கள் ஏதாவது இருக்கிறதா என்றும் தீவிர கண்காணிப்புகள் நடந்து கொண்டிருக்கின்றன. கிரிஜா.